சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவை வணங்கி இணைப்பில் இணைந்துள்ள சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கங்களையும் valga valamudan என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, ஐயா அவர்கள் கூறியது போன்று தொடர்ந்து நாம் வள்ளலாரும் மகரிஷியும் என்கின்ற பொருள் பற்றி சிந்தித்து வருகின்றோம். கடந்த வாரம் குருவினுடைய மேன்மை, குருவினுடைய அவசியம் எவ்வளவு தேவை ஆன்மீக உயர்வுக்கு என்பதை பற்றி சிந்தித்தோம். அதில் சுருக்கமாக குரு அருள் இன்றேல் திருவருள் இல்லை என்பதாக மகான்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆக நாம் திருவருளை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த குருவருள் நமக்கு மிகவும் இன்றியமையாத ஒரு தேவையாக உள்ளது என்பதை நாம் உணர்ந்து குருவின் வழியில் நின்று நாம் ஒழுக வேண்டும். அந்த வகையில் ஒரு சிறிய கவியை பார்த்து நாம் தொடர்ந்து சிந்தனைக்கு செல்ல இருக்கின்றோம். குருவை பற்றி கூறும்போது கைவல்ய நவநீதம் என்கின்ற ஒரு நூலில் தாண்டவராய சுவாமிகள் குருவின் தேவை என்ன என்பதை பற்றி கூறுகிறார் என்பதை பார்த்து நாம் சிந்தனைக்குள் செல்வோம். ஒரு கவியில் அன்ன தன் சிசுவை ஐயன் ஆமை மீன் பறவை போல தன் அகம் கருதி நோக்கி தடவி சந்நிதி இருத்தி உன்னது பிறவி மாற்றும் உபாயம் ஒன்று உண்டு சொல்வேன், சொன்னது கேட்பாய் ஆகில் தொடர் பாவம் தொலையும் என்றான் என்று அந்த கவி அமைந்துள்ளது. அன்ன தன் சிசுவை, ஒரு கை குழந்தையை எவ்வாறு தாய் எப்பொழுதும் தன் அருகிலேயே வைத்துக்கொண்டு கவனித்துக் கொண்டு பராமரித்து வருகின்றாரோ அதே போன்று குருவானவர் ஆமை மீன் பறவை போல, அதாவது அந்த ஸ்பரிசம் நயனம் ஞானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆமை மீன் பறவை போல தன் அகம் கருதி நோக்கி தடவி சந்நிதி இருத்தி, அந்த குழந்தையை தாய் அருகில் வைத்துக் கொள்வது போன்று அந்த சீடனை தன் அன்பினாலும் கருணையினாலும் அவருக்கு அந்த விளக்கங்களை கூறி உன்னது பிறவி மாற்றம் உபாயம் ஒன்று உண்டு சொல்வேன், இந்த பிறவியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு உபாயம் ஒன்று உண்டு, அதை நான் உனக்கு சொல்வேன், சொன்னது கேட்பாய் ஆகில் தொடர் பாவம் தொலையும் என்றான். அப்போ நான் சொன்னதை நீ கேட்டு நடந்து கொண்டால் உன்னுடைய பாவங்களை எல்லாம் நீ தொலைத்து விடலாம், தீர்த்து கொள்ளலாம், மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என்பதாக அந்த தாண்டவராய சுவாமியுடைய கவி அமைந்துள்ளது. இதனை கேட்ட சீடனுடைய ரியாக்ஷன் எவ்வாறு இருந்தது? இந்த பாடலை கேட்டு சீடன் என்ன சொல்கிறான் என்று பார்க்கும்போது அவன் அழகாக ஒரு கவியில் சொல்கிறான். சீடன், தொடர்பாவம் தொலையும் என்று சொன்னதை கேட்டபோது தடமடு மூழ்கினான் போல் சரீரமும் குளிர்ந்து உள் ஆறி அடரும் அன்பு ஒழுகுமா போல் ஆனந்த பாஷ்யம் காட்டி மடன் மலர்பாதம் மீண்டும் வணங்கி நின்று ஈது சொல்வான். அப்ப அந்த உன்னுடைய பாவங்களெல்லாம் கரைக்கக்கூடிய, மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு உபாயம் உண்டு என்று சொன்னதை கேட்டபோது நல்ல வெயில் காலத்தில் இருந்தவன் குளிர்ந்த நீரில் மூழ்கினால் எத்தகைய இன்பத்தை அடைவானோ அதே போன்று தடமடு மூழ்கினான் போல் சரீரமும் குளிர்ந்து உள் ஆறி அடரும் அன்பு ஒழுகுமா போல் ஆனந்த பாஷ்யம் காட்டி அந்த குருவினுடைய மலர் பாதங்களை வணங்கி அவன் குருவிடம் வேண்டுகிறான். அவன் என்ன கேட்கிறான் குருவிடம்? சொன்னது கேட்க மாட்டா தொண்டன் ஆனாலும் சுவாமி, நின்னது கருணையாலே நீர் என்னை ஆளலாமே, உன்னது பிறவி மாற்றும் உபாயம் ஒன்று உண்டு என்றீரே, இன்னது என்று அதை நீர் காட்டி ஈடேற்றல் வேண்டும் என்றான் அப்படின்ட்டு அந்த சீடன் கேட்கிறான். அப்போ சீடன் என்ன சொல்றான்? குரு சொன்னா அந்த சொல்வது போன்று கேட்டு நடக்கக்கூடிய சீடர்கள் குறைவு என்பதை இந்த பாடலின் வாயிலாக தாண்டவராய சுவாமிகள் விளக்குகின்றார்கள். சொன்னது கேட்க மாட்டா தொண்டன் ஆனாலும் சுவாமி நின்னது கருணையாலே, உனது அன்பினாலும் கருணையாலும் என்னை ஆட்கொள்ளலாமே, நீர் என்னை ஆளலாமே, உன்னது பிறவி மாற்றும் உபாயம் ஒன்று உண்டு என்றீரே, உன்னுடைய பிறவியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு உபாயம் இருக்கிறது என்று சொன்னீர்களே, இன்னது என்று அதை நீர் காட்டி ஈடேற்றல் வேண்டும், அது என்ன உபாயம் என்பதை எனக்கு விளக்கி சொல்லி என்னை நீங்கள் இந்த பிறவி கடலை கடப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு அன்போடு கருணை அந்த குருவிடம் வேண்டுதல் வைப்பதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. ஆக இந்த பாடல்ல நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்க, அந்த குரு சீடன் உறவு எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு சீடன் இறைநிலை உணர்வு பெற வேண்டும் என்றால் அவன் எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்பதை அருமையாக விளக்குவது அந்த வரிகள். என்னவென்றால், வெயில் சகித்திடா புழு போல் வெம்பி என்று சொல்கிறார். அப்போ நல்ல வெயில் காலத்தில் ஒரு மண்புழு போன்ற ஒரு புழு இனம் அந்த வெயிலை சகித்து கொள்ள முடியாது. அப்போ அது வந்து மண்ணுக்குள் செல்ல எப்படி ஒரு துடிக்கிறதோ அதே போன்று இந்த பிறவியில் நாம் பெறக்கூடிய துன்பங்களில் இருந்து விடுதலை பெற வேண்டும், இந்த வினைப்பதிவிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் வெயில் சகித்திடா புழு போல் வெம்பி நாம் குருவை நாட வேண்டும். மற்றொரு உதாரணம் என்ன சொல்கிறார்கள் என்று பார்க்கும்போது, காணவர் வலையில் பட்டு கை தப்பி ஓடும் மான் போல அந்த சீடர் வந்து அந்த குருவை பற்றி கொள்ள வேண்டும். அப்போது காட்டிலே ஒரு வேடன் வலையை விரித்திருக்கின்றான். அங்கு உணவுப் பொருட்கள் இருக்கிறது. அதை பார்த்து ஒரு மானானது அந்த உணவுக்காக அந்த வலையில் வந்து சிக்கிக் கொள்கிறது. தூரத்தில் வேடன் வருவதை பார்த்து எப்படியோ அந்த வலையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு மிக வேகமாக விரைந்து ஓடுவது போன்று அந்த காணவர் வலையில் பட்டு கைதப்பி ஓடும் மான் போல அந்த சீடனானவன் அந்த குருவை பற்றி கொண்டால் அவன் நிச்சயமாக அந்த விளக்கங்களை பெற்று அந்த தீட்சைகளை பெற்று தன்னுடைய வினைகளை அவன் தூய்மை செய்து கொள்ள முடியும் அப்படின்றது இந்த பாடல். சோ அததான் மாதிரி சொன்னாங்க, முன்னோர்கள் வினைப்பதிவு வித்தில் உண்டு, மூளையில் உன் செயலின் பதிவனைத்தும் உண்டு, பின்னே நீ செய் வினைக்கு புலனைந்தும் இயக்கி பெற்ற பழக்க பதிவுகள் உண்டு, தன்னில் பதிவான வினைகளை போக்க தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது உணர்வீர். உன்னில் அதாவது அகத்தவத்தை ஆற்றி ஒவ்வொன்றாய் பழிச்செயலை அகற்றி வர வேண்டும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்க, பொருள் செல்வாக்கு மூலமாக இந்த வினைகளை நாம் அகற்றிக்கொள்ள முடியுமா என்று சொன்னால் அது முடியாது. அப்போ நம்ம அந்த அகத்தவத்தின் வாயிலாக அந்த வினைகளை நாம் போக்கிக் கொள்ள முடியும். சோ அப்படிதான் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னொரு சித்தர் கூட ஒரு பாடல்ல பாடுறாரு. ஊற்றை சடலமடி உப்பிருந்த பாண்டமடி மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டுதில்லை, மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டுமெனில் என் கண்ணம்மா ஊற்றை சடலமிட்டு உன் பாதம் சேரேனோ என்று அழுகணி சித்தர் ஒரு பாடலில் பாடுவதாக ஒரு கவி அமைந்துள்ளது. அப்போ இந்த உடலை பத்தி அவங்க என்ன சொல்றாங்க, ஊற்றை சடலம் உப்பிருந்த பாண்டம் மாற்றி பிறக்க மருந்து எனக்கு கிட்டுதில்லை. என்னுடைய மனமானது எப்பொழுதும் உலக இன்பங்களில் உலக விவகாரங்களில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. அதை தவிர்த்து நான் மேல் நோக்கி அந்த பேரின்ப நிலையை அடைவதற்கு எனக்கு மனமில்லை. மாற்றி பிறக்க மருந்து எனக்கு கிட்டுதில்லை, அந்த உபாயம் எனக்கு தெரியவில்லை. மாற்றி பிறக்க மருந்து எனக்கு கிட்டுமெனில் என் கண்ணம்மா ஊற்றை சடலமிட்டு உன் பாதம் சேரினோம். அந்த மாற்றி பிறக்கக்கூடிய அந்த மருந்து, அந்த உபாயம் எனக்கு தெரிந்து விட்டால் நான் இந்த சிற்றின்ப நாட்டத்திலிருந்து எனது மனதை விடுவித்து கொண்டு அந்த பேரின்ப நிலையாகிய இறை உணர்வு பெறுவதற்கான அந்த வழியை நான் அடைவேன் என்பதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. அப்படியாக நமது அருட்தந்தை அவர்கள் அந்த மாற்றி பிறக்கக்கூடிய மருந்தாக நமக்கு அந்த எளிய முறை குண்டலினி யோகத்தை கொடுத்து அந்த மூலாதாரத்தில் மையம் கொண்டு இயங்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தியை, உயிர் சக்தியை அதை நாம் மேலே கொண்டு வந்து ஆகினை, துரியம், இன்னும் பேரியக்க மண்டலம், துரியாதீதம் என்று அந்த நிலையில் நாம் தவம் இயற்றும் போது அந்த ஆகாமிய வினைகள், இன்னும் பிராரப்த வினைகள், அந்த துரியாதீதத்தில் அந்த அனைத்து வினைகளையும் போர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அந்த மாற்றி பிறக்கக்கூடிய மருந்தை நமக்கு அருட்தந்தை அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். ஆக அந்த வகையில் நாம் அந்த தவத்தின் மூலமாக அந்த வினைகளை தூய்மை செய்து கொள்ள முடியும். அதற்கு மேலாக நாம் அகத்தாய்வு செய்து மன தூய்மை பெற முடியும். ஆக அந்த பிறவியின் நோக்கமே எதற்காக என்று சொன்னால், நாம் வினைகளை போக்கிக் கொள்ள வேண்டும், மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வினை தூய்மை, மன தூய்மை பெற்று நம் வாழ்க்கை சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கே இந்த எளிய முறை குண்டலினி யோகம் என்று சொல்லி தொடர்ந்து வள்ளலார் அவர்கள் பெண்மையை எவ்வாறு போற்றுகிறார்கள், அருட்தந்தை அவர்கள் எவ்வாறு பெண்மைக்கு மதிப்பு கொடுக்கிறார்கள் என்பதை பற்றி இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அப்ப வள்ளலார் ஒரு பாடலில் பெண்ணியல் மனமும் ஆணியல் அறிவும் அன்னுர வகுத்த அருட்பெரும் ஜோதி என்று ஒரு அகவலில் கூறுகின்றார். அப்ப பெண் என்பவள் பேணப்படுபவள் என்று ஒரு புலவர் கூறுகின்றார். நாணம், மடம், அச்சம், பயிர்ப்பு என்ற நான்கு குணங்களும் பெண்ணிற்கு இயல்பாக அமைந்திருக்கின்றன. பெண்களின் கருவறையில் இருந்தே ஆணிற்கு பேரறிவு ஏற்படுகிறது என்று உடல் கூற்று வல்லுநர்களும் கூறுகின்றார்கள். ஆக அந்த செம்மையான உண்மையை அறிந்து அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையை அடைவதே சிறந்த அறிவாகும். ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டு ஒழுகின் உண்டு என்பது வள்ளுவம். அப்ப அந்த ஒழுக்க நெறி தவறாத பெண்ணை போன்று நன்னெறியில் வாழ்கின்றவன் பீடு பெற்று நீடு வாழ்வான் இந்த உலகில் என்பது அந்த வள்ளுவம் கூறக்கூடிய ஒரு அற்புதமான விடயம். ஒருமை பண்பு என்பது திருக்குறளில் மகளிருக்கு மட்டுமே சொல்லப்பட்டிருப்பது மிகவும் பெருமை உடைய ஒரு செயலாகும். பேரறிஞர்கள், மகான்கள் இவர்கள் அனைவரையும் தந்தவர்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் பெண்கள் தான். சோ இதை வந்து சிலப்பதிகாரம் கற்பு கடம் பூண்ட இத்தெய்வம் அல்லது பொற்புடை தெய்வம் யாங் கண்டிலம் ஆள் அப்படின்னு சொல்லுது. அப்ப பொன்னினை அணிந்து போற்றும் தெய்வத்தை நான் போற்றவில்லை, பெண்ணிற்கு உண்டான கற்பு ஒழுக்கத்தில் சிறந்த தெய்வத்தை பார்க்கிறேன் என்று தவ மூதாட்டி கவுந்தியடிகள் மிகவும் போற்றி பாடுகின்றார்கள் என்பதை நாம பார்க்க முடியும். இப்படி இந்த பெண்களை பத்தி ஒவ்வொரு மகான்கள் எவ்வளவு சிறப்பாக கூறியிருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது அந்த திருமந்திரத்தில் திருமூலர் ஒரு பாடலில் அற்புதமாக ஒரு கருத்தை பதிவு செய்கின்றார். பத்தினி பக்தர்கள் தத்துவ ஞானிகள் சித்தம் கலங்கிட சிதைவுள் செய்தவர் அத்தமும் ஆவியும் ஆண்டு ஒன்றில் மாண்டினும் சத்திய மீது சதா நந்தி ஆணையே அப்படின்னு ஒரு திருமந்திரத்துல ஒரு பாடல் உள்ளது. கற்பொழுக்கத்தில் சிறந்த உத்தம பெண்களை உபத்திரம் செய்து தொந்தரவு செய்து களங்கப்படுத்தியவர்கள் இந்த உலகில் இந்த உடலோடு நீண்ட நாள் வாழ முடியாது என்பது திருமூலர் கூறுவது. ஒரு ஆண்டிற்குள் அவருடைய உயிரானது அழிந்துவிடும் என்று திருமந்திரத்தில் அந்த ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால் இந்த இடத்தில் நாம் அதை சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போ மற்றொரு பாடல் கம்பர் ஒரு பாடலில் கூறுகின்றார். பாகத்து ஒருவன் வைத்தான் பங்கைய திருந்த பொன்னை ஆகத்து ஒருவன் வைத்தான் அந்தணன் நாவில் வைத்தான் என்று கம்பராமாயணத்தில் ஒரு பாடல் வருகிறது. அதாவது உயிர்களை படைக்கும் பிரம்மதேவன் சரஸ்வதியை நாவில் வைக்கின்றான், படைத்த உயிர்களை காப்பாற்றும் திருமால் லட்சுமியை தன் மார்பிலே வைக்கின்றான், அழிக்கும் கடவுளாகிய சிவபெருமான் பார்வதியை தனது உடம்பில் இடது பாகத்தில் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இங்கு பெண்ணின் பெருமை எத்தகையது, எவ்வாறு அது போற்றப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது பழைய பாடல் ஒன்றில் ஒரு மங்கை ஒருத்தி சுயம்பரத்தில் தன் தோழியிடம் தான் பாடுகின்ற பாடலின் கருத்தின்படி குணங்கள் அமைந்திருந்தால் மட்டுமே நான் மாலையிட்டு அவனை மணந்து கொள்வேன், இல்லை என்று சொன்னால் எனது வீட்டை நோக்கி நான் விரைந்து சென்று விடுகிறேன் என்பதாக ஒரு தமிழ் பாடல் அமைந்துள்ளது. தேய்பொறி பழங்கயிற்றை போன்றானை சிறப்பில்லானை வாய்மையும் செழித்த சொல்லின் வன்மையும் இல்லாதானை நோய் மதவெறி கொண்டானை நுண்ணிய அறிவில்லானை தாய்மொழி பற்றில்லானை தையல் நான் மணக்க மாட்டேன். எப்படி சொல்லலாம் பாரு, இதெல்லாம் அவனிடம் இருக்குது என்று சொன்னால் அத்தகைய ஆளை நான் மணக்க மாட்டேன் என்றும், அப்ப அந்த தெய்வ புலவரின் திருக்குறளை தினமும் படிப்பவன் ஆக இருந்தால் கண்டிப்பாக நான் அவனை மணந்து கொள்வேன் என்று மேலும் பாடுகின்றார். அரிய நூல் புவி மீது உள்ளோர் அனைவருக்கும் பொது நூல் செந்தேன் விருந்து நூல் மேல் கீழென்னும் வேற்றுமை நோயை தீர்க்கும் மருந்து நூல் அறிவில் மூத்த வடித்த நூலான சங்க திருக்குறள் கல்லாதானை திருமணம் செய்து கொள்ளேன். அப்படி அந்த திருக்குறள் என்ற அற்புதமான நூல்களை படித்து அறிவில் மேன்மை இல்லாத ஒருவனை நான் திருமணம் செய்ய மாட்டேன் என்று ஒரு தமிழ் பாடல் ஒன்று கூறுகின்றது. அப்ப வள்ளல் பெருமான் என்ன சொல்றார்? பாட்டுக்கு ஆசைப்பட்டு முன்னம் பறவைதன் வாயிலில் போய் பண்புரைத்து தூதன் என்றே பட்டம் கட்டி கொண்டவருக்கு தெண்டனிட்டேன் என்று சொல்லடி என்று மகளின் சிறப்பை பாடுகின்றார். அப்ப மண்ணளித்து மாநிலத்தை உழுது உண்ண மாடு தந்து கண்ணளித்து காதலித்து கை காலில் வலிமை தந்து எண்ணளித்து எழுத்தளித்து இலக்கியமும் இலக்கணமும் எளிதில் தந்து பெண் அளித்து நன்மக்கட் பேரளித்து பெருவிக்கும் பெரிய தேவே என்று அந்த பெண்ணின் பெருமையை பற்றி வள்ளல் பெருமான் பாடுகின்றார். ஆக இந்த உலக மாந்தருக்கு பெண் தெய்வத்தை படைத்து அவள் அருளாலே அருட்பெரின் ஜோதியில் கலந்து பேரின்ப பெருவாழ்வை நாம் பெற முடியும் என்பது வள்ளல் பெருமானின் கூற்று. அத்தகைய உத்தம பெண்கள் அந்த மாண்புடைய மக்களை பெற்று தருவதனாலேயே இவ்வுலகம் பெருமை பெற்று திகழ்கிறது என்று வள்ளல் பெருமான் மிகவும் அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுக்கின்றார்கள். ஆக இன்னும் நம்ம தமிழ்ல பார்க்கும்போது நிறைய விடயங்கள் நமக்கு கிடைக்கப்பெறுகின்றன. அல்லியை மணந்து கொள்வதற்காக அர்ஜுனன் பெண் வடிவம் கொண்டான் என்று பார்க்கின்றோம். அசுரகுணமுடைய வல் அசுரனை அழிப்பதற்காக கண்ணன் அழகிய பெண் வடிவு பெற்றான் என்றும், அன்னை சபாபதி பிள்ளை அவர்களுடைய மனைவி பாப்பாத்தி அம்மையாரின் அரவணைப்பினால்தான் நாம் இன்று இந்த அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணையாக விளங்கும் வள்ளல் பெருமானை பெற்றுள்ளோம் என்று இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அந்த பெண்களின் சிறப்பு என்பது எத்தகைய பெருமை வாய்ந்தது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஒரு மேல்நாட்டு அறிஞர் சொல்கின்றார், there is always a woman behind the greatness of a man. ஒரு ஆடவரின் பெருமைக்கு பின்னால் எப்பொழுதும் ஒரு பெண் பின்புலத்தில் இருக்கின்றாள் என்பது இதனுடைய பொருளாக இருக்கிறது. ஆக அந்த பெண்கள் இல்லை என்று சொன்னால் ஆண்கள் எங்கேயும் அந்த சிறப்படைய முடியாது என்பதை விளக்கி சொல்வது. So there is always a woman behind the greatness of a man. அப்போ மேலும் வள்ளலார் பாடும்போது, தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகரில்லாத தனித்தலைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனதமர்ந்த தெய்வம், மலரடி என் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம், சேயாக எனை வளர்க்கும் தெய்வமகா தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம் என்று அந்த அற்புதமான ஒரு பாடல் பாடி, ஸோ எப்படி அது தெய்வமாக, தாயாக, தந்தையாக தாங்கி நிற்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியாக, தனிப்பெரும் கருணையாக அந்த ஆண்டவன் அனைவருக்கும் ஆதாரமாக இருக்கிறான் என்பதை இந்த பாடலின் வாயிலாக வள்ளல் பெருமான் மிகவும் அருமையாக விளக்கி சொல்கின்றார்கள். ஆக அந்த அருளை அடைவதற்கு அந்த பெண்மை தாயாக அனைத்து உயிர்களையும் தாங்கி நிற்கின்றாள் என்று சொல்வது மிகவும் போற்றுதற்குரியதாக நாம் பார்க்க முடிகிறது. ஆக இந்த பெண்கள் அறிவில் ஆற்றலில் சிறந்தவர்கள் என்பதை பற்றி கூறும்போது பாரதியார் ஒரு இடத்தில் கூறுகின்றார், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை கான் கும்மியடி என்று அற்புதமான ஒரு பாடலை பாடுகின்றார். அப்போ இன்னைக்கு நம்ம அண்மையில் மார்ச் 8ஆம் தேதி அந்த சர்வதேச மகளிர் தினம், இன்டர்நேஷனல் விமன்ஸ் டே மிகவும் சிறப்பாக உலகெங்கும் கொண்டாடப்பட்டது. குறிப்பாக இங்கு தமிழ்நாட்டிலும் நிறைய இடங்களில் அற்புதமான விடயங்கள், நமது சென்னையில டி நகர் போத்தீஸ் மஹாலில் ஒரு சிறப்பு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது நாம் அறிந்த விஷயம். அப்படியாக இன்று இந்த பெண்களின் பெருமை, பாரதி கூறுவது போன்று இன்றைக்கு பட்டங்கள் ஆள்வது, சட்டங்கள் செய்வது அனைத்தும் பெண்களால் இயலும். எட்டக்கூடிய அறிவினில் ஆணுக்கு இங்கு பெண் இளைப்பிள்ளை என்று கும்மியடி என்று அற்புதமான ஒரு கருத்தை வலியுறுத்தி சொல்கின்றார்கள். சோ அப்போ மகரிஷி அதான் சொல்றாங்க, பெண்களது பெருமதிப்பை உணர்ந்தே உள்ளேன், பேருலகில் வாழ்கின்ற மக்கள் எல்லாம் பெண் இனத்தின் அன்பளிப்பே எனில் வேறு என்ன பெருமை இதைவிட எடுத்து கூறுவதற்கு என்று உலக சமாதானம் என்ற நூலில் பெண்ணின் பெருமை பற்றி ஒரு அற்புதமான கவியை மகரிஷி கொடுத்திருக்காங்க. அப்போ அந்த பெண்களின் பெருமதிப்பை நாம் அனைவரும் உணர்ந்து இருக்க வேண்டும். இந்த உலகில் மக்கள் தொகை என்று பார்க்கும்போது 800 கோடி பேர் மக்கள் இருக்கின்றார்கள். அதில் சுமார் 400 கோடி பேர் பெண்கள், மீதம் 400 கோடி பேர் ஆண்கள் என்று சொன்னால் இவர்கள் அனைவரையும் பெற்றெடுத்தவர் யார் என்று பார்க்கும்போது இவர்கள் அனைவரும் அந்த பெண்ணினத்தின் அன்பளிப்பு என்று சொல்ல என்பது என்று நாம் புரிந்து கொண்டால் இதைவிட வேறு பெருமை எடுத்து செல்வதற்கு ஏதும் இல்லை என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகின்றார்கள். சோ அதுதான் பாரதியார் சொல்றாங்க. அப்போ நாற்குணமும் நாற்படையாய் ஐம்புலனும் நல்லமைச்சாய் ஆர்க்கும் சிலம்பே அணிமுரசாய் வேற்படையும் வாழுமே கண்ணாய் மதிவதனம் வெண்குடை கீழ் ஆளுமே பெண்மை அரசு என்று நளவெண்பாவில் ஒரு ஆசிரியர் பாடுகின்றார். அப்ப பெண்களுக்கு இயற்கையாக அமைந்த குணங்கள் 4. அவை நாணம், மடம், அச்சம், பயிர்ப்பு என்பது நாம் அறிந்த ஒன்று. இந்த 4 குணங்களும் எப்படி ஒரு அரசனுக்கு காலாட்படை, தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை ஆகிய நாற்படைகளாகவும், 5 புலன்களும் சிறந்த அமைச்சர்களாகவும், சிலம்பே ஒளி எழுப்புகின்ற முரசாகவும், மதிவதனம் வெண்கொற்ற குடையாகவும், அரியணை மேல் இருந்து ஆட்சி செய்பவள் பெண் என்று அற்புதமாக அந்த புகழேந்தி என்ற ஒரு ஆசிரியர் அந்த நளவெண்பாவில் அற்புதமாக ஒரு பாடலை சொல்லியிருக்கார். இயற்கைக்கு பெண்களுக்கு இயற்கையாக அற்புதமான அந்த குணங்கள் அனைத்தும் அமைந்துள்ளன. அந்த நாணம், மடம், அச்சம், பயிர்ப்பு என்ற நான்கும் எப்படி ஒரு அரசனுக்கு 4 படைகள் தேவையோ அதே போன்று காலாட்படை, தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படையாக இருந்து அவர்களை பாதுகாக்கும் அரணாக உள்ளது என்ற அற்புதமான ஒரு கருத்தை இங்கு சொல்லியுள்ளதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்போ வள்ளலார் என்ன சொல்றாரு? அம்மையை கண்டேன் அருளமுது உண்டேன் அவளருளாலே நடராசர் சந்நிதி கண்டேன் அடி என்று வள்ளல் பாடுகின்றார். அம்மையை கண்டு வணங்கி அமுது உண்ட பின்புதான் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை நடன சிகாமணியை என்னால் பார்க்க முடிந்தது. அப்ப மாணிக்க வாசகரும் இறைவனை அம்மாவாக அப்பாவாக கண்டு களிக்கின்றார். அவர் ஒரு பாடலில் அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே என்று பாடல் பாடுகின்றார். சோ இந்த வகையில நம்ம பார்க்கும்போது ஒரு சித்தரும் சொல்றாரு, பெண்ணும் இல்லாமலே ஆணும் இல்லை, இதை பேணி பாரடி ஞான பெண்ணே என்று ஒரு சித்தர் பாடல். பெண் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் ஆண் என்பது கிடையாது என்பது அந்த சித்தர் பாடல். குடித்தனம் என்பது தடித்தனம், அதை நடத்தனம் இல்லையில் மடத்தனம் என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் சொல்லுகின்றார். ஆக அந்த மடமையை அகற்றி அந்த ஞானியாக நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அந்த ஞானம் என்பது தேவை என்பதை பாரதி எப்படி பாடுகிறார் என்று சொன்னால், பெண்ணிற்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணிற்குள் சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார் என்று பாடுகின்றார். அப்போ இறைவன் பெண்ணிற்கு ஞானத்தை வைத்திருக்கின்றான். அந்த புவியை ஆளக்கூடிய அந்த இறைவன் மண்ணிற்குள் சில மூடர்கள் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார். சோ அப்போ மகரிஷி அதான் சொல்லாங்க, அந்த பெண்களை வந்து காலம் தொட்டு அவங்களை வந்து ஒரு இரண்டாம் தர பிரஜையாகவே இந்த சமுதாயம் பார்த்து வருகிறது. இந்த நிலை மாற வேண்டும், இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். அதனாலதான் பெண்ணின் பெருமையை பற்றி மிகவும் அழகாக மகரிஷி அவர்களும் எடுத்துரைக்கின்றார்கள். அப்படி நம்ம பார்க்கும்போது எப்படி இந்த மகான்கள் ஞானிகள் அவங்களுடைய பெண்மையை எவ்வாறு அவர்கள் போற்றினார்கள். ராமகிருஷ்ண பரமஹம்சர் தனது துணைவியார் சாரதா தேவி அம்மையாரை அவர்களை ஈன்ற அன்னையாக பாவித்தார் என்பதை நாம் அறிவோம். அதே போல இன்னும் நிறைய பேர் எப்படி இந்த பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அது மாதிரி நிறைய பெண்ணினத்துல நம்ம பார்க்கும்போது அந்த உயர்ந்த குணங்கள் உடையவர்கள் எப்படி இந்த உலகுக்கு நல்ல ஒரு தொண்டு செய்துள்ளார்கள், எந்த அளவுக்கு அவர்கள் மேன்மை அடைந்தார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது நம்ம இந்த பெண்கள் எந்த அளவுக்கு சிறப்பானவர்கள், அதான் மாதிரி சொல்லுவாங்க, பெண்கள் வந்து ஆண்களை விட உயர்வானவர்கள் என்றும் சொல்வதற்கில்லை, ஆனால் அவர்கள் மிகவும் சிறப்பானவர்கள் என்பதை நமது அருட்தந்தை அவர்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். மேலும் பெண்மையை பற்றி அவங்க சொல்லும்போது, பெண் வயிற்றில் உருவாகி பின்னும் அந்த பெண் கொடுத்த பால் உண்டே வளர்ந்து மேலும் பெண் துணையால் வாழுகின்ற பெருமை கண்டு பெண்மைக்கே பெருமதிப்பு தந்துள்ளோம். பெண்ணினத்தை எங்கெவரும் எவ்விதத்தும் பெருமை குன்ற அவமதித்தால் சகிக்க மாட்டோம். பெண்மைக்கு நமது கடன் ஆற்ற வாரீர் பெருந்திரளாய் கூடி ஒரு முடிவு செய்வோம் என்று ஒரு அற்புதமாக ஒரு கவியில மகரிஷி நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ இந்த மண் மீது பொன் கொண்டு பெண் துணையால் தானே வாழ்கின்றோம். அதான் மகரிஷி சொன்னாங்க, பெண் வயிற்றுல தான் நம்ம உருவானோம், பின்னும் அந்த பெண் கொடுத்த பால் உண்டுதான் நாம் வளர்ந்தோம். அப்போ ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஒரு பெண்ணுடைய துணை தேவையாகத்தான் இருக்கிறது இந்த உலகில். ஒரு அன்னையாக, ஒரு சகோதரியாக, மனைவியாக ஏதோ ஒரு விதத்தில் பெண் துணையால் தான் நாம் வாழ்ந்து வருகின்றோம். அந்த பெருமை கண்டு பெண்மைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பெருமதிப்பு கொடுக்க வேண்டும். பெண்மைக்கு பெருமதிப்பு தந்துள்ளோம். பெண் இனத்தை எங்கு எவரும் எவ்விதத்தும் பெருமை குன்ற அவமதித்தால் சகிக்க மாட்டோம் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அந்த பெண்ணினத்தை அந்த அவமதிக்கக்கூடிய ஒரு செயல் எங்கு நடந்தாலும், எந்த இடத்தில் நடந்தாலும், எவரால் அது நடந்தாலும் அதை நாம் சகித்து கொள்ளக்கூடாது. பெண்மைக்கு நமது கடன் ஆற்றவாரி பெருந்திரளாய் கூடி ஒரு முடிவு செய்வோம். அப்ப அந்த பெண்ணினத்திற்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நாம் அதை வந்து எவ்வாறு செய்ய வேண்டும், எவ்வாறு அந்த பெண்ணினத்தை மதிக்க வேண்டும், போற்ற வேண்டும் என்பதை அறிந்து கொண்டு அந்த கடமையை சரியாக செய்வதற்கு நாம் முடிவு செய்து அதை நிறைவேற்றுவோம். அதற்கு வாரீர் என்று அருட்தந்தை அவர்கள் நம்மையெல்லாம் அழைக்கின்றார்கள். ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது சாமிஜி மேலும் அந்த பெண்ணினத்தை பற்றி சொல்லும் போது, எல்லையற்ற ஆற்றலுள்ள இறைவன் திருவுள்ளம் என்ன, எவ்வுயிரும் தோன்றுவதற்கு ஏற்றதொரு திருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமே, வாழ்ந்து வரும் மக்களில் இவ்வளம் அறிந்தோர் எத்தனை பேர் என்று அற்புதமான ஒரு கவியில மகரிஷி கொடுப்பாங்க. அப்போ அந்த எல்லையில்லாத ஆற்றல் உள்ள இறைவன் திருவுள்ளம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்த உலகத்தில் ஒரு உயிர் தோன்ற வேண்டும், ஒரு மனிதன் தோன்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஏற்றதொரு திருவழியாய். சோ வெறும் வழியாய் என்று சொல்லவில்லை, ஏற்றதொரு திருவழியாய். திரு என்றால் இறைநிலையை குறிக்கக்கூடிய ஒரு அடைமொழி. ஏற்றதொரு திருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமே அப்படின்றாங்க. சோ அப்போ இந்த உலகத்தில் இத்தனை கோடி மக்கள் வாழ்கின்றார்களே, இந்த மாதிரி இறைவன் இத்தகைய சிறப்பை பெண்ணினத்திடம் கொடுத்திருக்கிறான் என்று அந்த ஒரு நிலையை எத்தனை பேர் அறிந்துள்ளார்கள், வாழ்ந்து வரும் மக்களில் இவ்வளம் அறிந்தோர் எத்தனை பேர் என்று ஒரு கேள்வியை அருட்தந்தை அவர்கள் கேட்கின்றார்கள். ஆக அந்த பெண்களை போகப் பொருளாக பார்த்த ஒரு நிலைமையை மாற்றி அவர்களை யோக பொருளாக மாற்றிய பெருமை நமது ஆசான் அருட்தந்தை அவர்களையே சாரும். ஏன்னா அந்த பெண்ணினம் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஒரு இரண்டாம் தர பிரஜையாக அவர்களை பாவித்து அடிமையாக்கி இன்னும் பல்வேறு இன்னல்களை கொடுத்து நிறைய விடயங்கள் நமக்கெல்லாம் தெரியும். அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்றெல்லாம் சொல்லி அவர்களை மேல் படிக்க விடாமல் வீட்டுக்குள்ளேயே முடக்கி வைத்த காலம் எல்லாம் மாறி இன்றைக்கு அவர்கள் ஒரு உயர்ந்த நிலையை அடைந்து வருகின்றார்கள். அவர்கள் இல்லாத துறையே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் இந்த எல்லா துறைகளிலும் கால் பதித்து ஒரு முத்திரை அவர்கள் பதித்து வருகிறார்கள் என்று சொன்னால் அதுதான் அருட்தந்தை அவர்கள் போன்ற மகான்கள் அந்த போகப் பொருளாக பெண்களை பார்க்கக்கூடிய அந்த நிலையை மாற்றி அவர்களை யோக பொருளாக மாற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக நமது அருட்தந்தை அவர்கள் யோகம் என்பது பெண்களுக்கு அது கூடாத ஒரு விடயம் என்ற நிலைமையை மாற்றி அனைவரும் தவம் செய்யலாம், அனைவரும் யோகம் பயிலலாம் என்ற ஒரு அற்புதமான ஒரு விடயத்தை இந்த நம் சமுதாயத்தில் உலக சமுதாயத்துக்கு அருட்தந்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், மேலும் அந்த பெண்ணினத்தை நாம் பெருமை சேர்க்கும் விதமாக நமது அன்னை லோகாம்பாள் அவர்களது பிறந்த தினமாகிய அந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி நாம் இன்று உலகம் முழுவதும் உள்ள அந்த மனவளக்கலை மன்ற அறக்கட்டளைகளில் தவமயங்களில் மனைவி நல வேட்பு நாள் விழாவாக இன்று அற்புதமாக அதை நாம் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம் என்று சொன்னால், அந்த பெண்ணினத்திற்கு எத்தகைய ஒரு மதிப்பை நாம் கொடுக்க வேண்டும் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போ எந்த ஒரு நாடு அந்த பெண்ணினத்திற்கு மதிப்பு கொடுக்கிறதோ, பெண்ணினத்தை உயர்த்துகிறதோ, பெண்ணினத்தில் கல்வி அவர்களுக்கு கல்வி கொடுக்கிறதோ, எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் வைத்து நாம் மதிக்கிறோமோ அந்த நாடு மட்டும்தான் உயர முடியும். எந்த நாடு பெண்மையை மதிக்கவில்லையோ, எந்த நாடு பெண்மையை அவமதிக்கிறதோ அந்த நாடு உயரவே முடியாது என்பது நமது அருட்தந்தை அவர்கள் கூறியுள்ள ஒரு அற்புதமான ஒரு விடயம். ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது சுவாமி வந்து ஒரு கவியில சொல்லியிருக்காங்க, அதை பார்த்து நாம் நிறைவு செய்து கொள்ள இருக்கின்றோம். பெண்ணினத்தை அவமதித்து பெருமை பெற நினைத்தவர்கள் பெரும்பாவ சுமையேற்று பெற்ற துன்பம் உலகறியும். எண்ணி எண்ணி பெண் பெருமை ஏற்றி புகழ்ந்தே எழுதி இன்பமுற்றார் இவ்வுலகில் இறைவனைப் போல் என்றும் உள்ளார் என்று ஞானமும் வாழ்வும் என்ற அந்த நூல்ல ஒரு கவியில கொடுத்திருக்காங்க. அப்போ இந்த பெண்ணினத்தை அவமதித்து அதன் மூலமாக பெருமை பெற நினைத்தவர்கள் எல்லாம் பெரும்பாவ சுமை ஏற்றுக்கொண்டார்கள், மிகப்பெரிய பாவம். அப்போ அந்த பெண்ணினத்திற்கு நாம் செய்யக்கூடிய அந்த துன்பங்கள் அது ஒரு மிகப்பெரிய பாவமாக மாறிவிடும். அந்த பெரும்பாவ சுமையேற்று பெற்ற துன்பம் உலகறியும். எண்ணி எண்ணி பெண் பெருமை ஏற்றி புகழ்ந்தே எழுதி இன்பமுற்றார் இவ்வுலகில் இறைவனைப் போல் என்றும் உள்ளார். ஸோ அந்த வகையில் அந்த பெண்ணினத்தின் பெருமையை உணர்ந்தவர்கள் அதை எப்பொழுதும் அதை சிறப்பாக வைத்து அந்த நிலையில் வாழக்கூடியவர்கள் எப்படி இந்த உலகில் வாழ்கின்றார்கள் என்றால் அவர்கள் இன்பமாக, நிறைவாக, மகிழ்வாக இறைவனைப் போல் என்றும் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அருட்தந்தை அவர்கள் அந்த முதல் முதலாக ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. சுவாமி வந்து இந்த தவத்தை வந்து நமக்கு வடிவமைச்சு கொடுத்துட்டு தவத்தின் முடிவுல நமக்கு வந்து என்ன கொடுக்குறாங்கன்னா, முதல்ல சங்கல்பம், அது அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன். அந்த 3 முறை சங்கல்பம் சொல்லி விட்டுட்டு வாழ்த்துல முதலாவதாக நம்ம மனைவிக்கு தான் முதல்ல சொல்லுவாங்க, வாழ்க்கை துணைக்கு வாழ்த்து. இப்ப சாமி சொல்லாங்க, ஆரம்ப காலத்தில் நான் இந்த மாதிரி இந்த தவத்தை வடிவமைத்து வாழ்த்துல வந்து நீங்க வாழ்க்கை துணையை வாழ்த்துன்னு சொன்ன போது நிறைய அன்பர்களுக்கு அது ஏற்புடையதாக இல்லை. அவங்களே வந்து சாமிகிட்ட நேரடியா கேட்டாங்க, சாமி என்ன நீங்க மனைவி போய் வந்து வாழ்த்து சொல்ல சொல்றீங்களே தவம் முடிஞ்சு அப்படின்ட்டு சாமியிடம் அன்பர்கள் நேரடியா கேட்டிருக்காங்க. அப்ப சாமி சொன்னாங்க, ஒண்ணும் இல்லை, அது ஒன்றும் பழக்க தோஷம்தான் காரணம், மனைவிக்கு பாராட்டா பெண்ணுக்கு பாராட்டா என்று அந்த நிலையில இருந்து நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஆனா நீங்க வாழ்த்தி பாருங்க, வாழ்த்த வாழ்த்த எத்தகைய ஒரு மாற்றம் வருகிறது குடும்பத்தில், சமுதாயத்தில் என்பதை நாம் பார்க்க முடியும் சொல்லி அவர்களுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து, அதன் பிறகு அன்பர்கள் அந்த தவத்தில் முதல் முறை தொடர்ந்து அந்த வாழ்த்தி வரும்போது அந்த இல்லத்தில் எத்தகைய ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிறைவு ஏற்பட்டது என்பதை நிறைய அன்பர்கள் அவங்களுடைய வந்து அதை விளக்கி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அனுபவ உரையில வந்து நிறைய பேர் அதை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில பார்க்கும்போது maharishi அதான் சொன்னாங்க, ஒரு குடும்பத்தில் குறிப்பாக கணவன் மனைவி இடையே பிணக்கு ஏற்படும் என்று சொன்னால் அங்க அந்த இல்லத்தில் எப்பொழுதும் ஒரு அந்த காந்த களத்தில் அந்த வருத்த அலைகள் ஒரு பதிவை ஏற்படுத்தி அதன் காரணமாக ஒருவருக்கொருவர் தலைவலி வருவது அல்லது உடல்நலக் குறைவு ஏற்படுவது, இன்னும் சிறு சிறு விபத்துகள் போன்ற ஒரு நிகழ்வுகள் எப்பொழுதும் நடந்து கொண்டேதான் இருக்கும். ஸோ இதை நாம் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒருவருக்கொருவர் உண்மையாக அன்பு பாராட்டி அந்த தவத்தின் மூலமாக வாழ்த்தி வரும்போது அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய காந்த களம் மிகவும் சிறப்பாக அமையும், வாழ்க்கை இல்லறம் இனிதாக அமையும் என்பதை அருட்தந்தை அவர்கள் விளக்கியுள்ளார்கள் என்று சொல்லி தொடர்ந்து நாம் அடுத்த வாரமும் அந்த வள்ளலாரும் மகரிஷியும் என்ற பொருள் பற்றி தொடர்ந்து சிந்திப்போம் என்று கூறி இந்த நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய யாழ்ப்பாணம் arivuthirukovil நிர்வாக அறங்காவலர் உள்ளிட்ட அனைத்து அறங்காவலர்களுக்கும், இதுகாரும் இந்த சிந்தனையை மிகவும் பொறுமையாக கேட்ட சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து நாம் அடுத்த வாரம் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். valga valamudan, valga valamudan, வாழ்.